நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்திருக்கிறவங்களும் சப்போர்ட் பண்ணுங்க, கை விட்டுறாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, டெல்லியில் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்து இருக்கின்றார். கை மாறியது ரிப்போர்ட்டு, அடுத்தடுத்து கைதாக போறது யாரு, போடப்பட்ட வாய்ப்பூட்டு, தமிழக அரசியல் காலத்தில் வருகிறது அதிரடி மாற்றம். அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்தித்தாவே யாருக்கோ ஆபத்து இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்தித்ததை நம்ம ரெண்டா பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேங்க. ஒன்று, எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகளுடன் வந்து அமித்ஷாவை சந்தித்தது. ரெண்டாவது, 40 நிமிடம் தனியாக அமித்ஷாவை சந்தித்து இருக்கின்றார். ஸோ இந்த ரெண்டு செய்தியும் பார்க்கறதுக்கு முன்பாக கூவத்தூர் ரகசியத்தை போட்டு உடைச்சிருக்கின்றார் டிடிவி தினகரன். அதை பற்றி நம்ம பேச வேண்டியதாக இருக்குதுங்க. நம்முடைய எடப்பாடி பழனிசாமி மண்ணின் மைந்தராக இருந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அவரை போய் சந்தித்திருக்கின்றார், வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். இந்த சந்திப்பு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நிகழ்ந்திருக்கிறது. அமித்ஷா இடத்துல பேசினதை விட சிபி ராதாகிருஷ்ணன் இடத்துல ஏகப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற விஷயமானது நன்றாக தெரிகிறது. துணை குடியரசுத் தலைவரை போய் சந்தித்து வாழ்த்து சொல்றதுக்கு 2 மணி நேரமா அப்படின்னு எல்லாரும் யோசிக்கின்ற விதமாகத்தான் தமிழ்நாட்டு அரசியலை பற்றியும் என்ன நடவடிக்கை எடுத்தா வெற்றி பெற முடியும் என்பதை பற்றியும் சிபி ராதாகிருஷ்ணன் கிட்ட போய் புட்டு புட்டு வச்சிருக்கின்றாரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. அமித்ஷா இடத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விரிவாக பேசலாம். ஆனால் அமித்ஷா எல்லா விஷயத்தையும் மோடி கிட்ட சொல்லுவாரா? எதை சொல்லணுமோ அதை சொல்லுவார். அமித்ஷா அவர்கள் எது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை எடுப்பார். ஆனால் அமித்ஷா கிட்ட சொல்லுகின்ற எல்லா தகவலும் மோடி கிட்ட போகாது. ஆனால் சிபி ராதாகிருஷ்ணன் கிட்ட சொல்லுகின்ற ஒவ்வொரு செய்தியும் வந்து பார்த்தீங்கன்னா மோடி இடத்துலையும் போகும், அமித்ஷா இடத்துலையும் போகும். அது மட்டும் இல்லை, தமிழில் அழகாக பேசிக்குவாங்க. ரெண்டு பேரும் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவங்க. அதனால் உரிமையிலும் பேசியிருக்கலாம், இரண்டாவது அருமையாக மனம் விட்டும் பேசியிருக்கலாம், எந்தவித நிர்பந்தமும் இல்லாமல். அதனால தான் 2 மணி நேரம் ஆகியிருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவர், நீண்ட நாள் பாஜக இருந்து பணியாற்றினவர், மோடி அமித்ஷாவுடைய நெருங்கிய நண்பராகவும் நெருங்கிய விசுவாசியாகவும் இருக்கக்கூடியவர் சிபி ராதாகிருஷ்ணன். அதனால் அவர்கிட்ட சொல்றதுதான் சால சிறந்தது என்பதனால சிபி ராதாகிருஷ்ணன் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான நேரம் பேசியிருக்கின்றார். அதில் கூடுதலான இன்னொரு தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுப்பதற்கான வேட்பாளர் தேர்வானது நடந்திருக்கிறது. அப்படி வேட்பாளர் தேர்வின் போது எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் அமித்ஷா அவர்கள் பேசினதாக தெரிகிறது. டெல்லி லீக்ஸ் என்று சொல்லிட்டு நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவருடைய யூடியூப் சேனலில் பேசக்கூடிய ராஜகோபாலன் என்று தான் நினைக்கிறேன் செய்தியாளர் பேர். அவர் எடப்பாடி கிட்ட அமித்ஷா வந்து கேட்டாராம், துணை குடியரசுத் தலைவராக யார் இருந்தால் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பெயர்களை வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொன்னாராம். அவங்களையெல்லாம் தாண்டி தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து சரியானவராக இருப்பார். ஸோ அடுத்து வருகின்ற தேர்தலுக்கு நமக்கு உதவும் அப்படின்னு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பரிந்துரைத்தது எடப்பாடி பழனிசாமி தான் என்று ராஜகோபாலன் அவர்கள் சொல்றார். அப்போ எடப்பாடி பழனிசாமி தானே பரிந்துரைத்தாரு அப்படின்னு சொல்லுகின்ற போது சிபி ராதாகிருஷ்ணனுடைய பெயரையும் மோடி அமித்ஷா அவர்கள் பரிசீலனையிலே வச்சிருந்திருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க கருத்து என்ன, அதே மாதிரி பாஜகவினுடைய கருத்து என்ன, எல்லாத்தையும் கேட்க செய்வாங்களே இல்லையா? அந்த மாதிரி எடப்பாடி கிட்டையும் கேட்டாங்க. சிபி ராதாகிருஷ்ணன் சரியான தேர்வு இருக்கும், வேற யாருமே வேண்டாம் என்று அடித்து சொன்னாராம். அதனால சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேர்ந்தெடுப்பதற்கு நேராகவோ மறைமுகமாகவோ ஏதோ ஒரு விதத்தில் எடப்பாடி பழனிசாமியும் உதவி இருக்கின்றார். ஸோ நாம பரிந்துரைத்தோம், இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவராக வந்திருக்கின்றார். அந்த உரிமையில கூட போய் எடப்பாடி பழனிசாமி நம்ம சிபி ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவர் அவர்களை சந்தித்திருக்கலாம். நீண்ட நேரம் பேசித்து விட்டு பிறகு அமித்ஷா இடத்துல வந்து சந்தித்திருக்கின்றார்கள். அப்படி சந்திக்கின்ற பொழுது தமிழ்நாட்டு அரசியல் நிலவரங்கள் ஒட்டுமொத்தமாக பேசப்பட்டது. அதே மாதிரி அதிமுகவில் நிறைய பேர் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் உங்களை சந்திக்கணும் அப்படின்ட்டு வருவாங்க. ரெண்டே ரெண்டு விஷயத்துக்காக மட்டும்தான் அவங்க சந்திக்கிறாங்க. அரசியலில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்றெல்லாம் வந்து உங்ககிட்ட சந்திக்கல. தமிழ்நாட்டில் என்ன பண்ணால் வெற்றி பெறுவோம் என்பதை பற்றி சொல்வதற்காக உங்களை சந்திக்க போகிறது கிடையாது. அவங்க வந்து சந்திப்பதே வந்து என்னதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் களத்தில் தன்னை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். அதிமுக ஓரம் கட்டாங்கன்னா டெல்லியினுடைய ஆசீர்வாதமே நமக்கு இருக்கிறது அப்படின்னு காட்டிக்கொள்வதற்காக அதிமுக அதிருப்தியில் இருக்கிறவங்க, சர்ச்சைக்குரிய விஷயத்தில் பேசிட்டு இருக்கவங்களாம் வந்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக, தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக, மீடியாவில் பேசப்படுவேன் என்பதற்காக தான் டெல்லிக்கு வராங்க. அதனால் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அவங்க டெல்லி வருவதே வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் சலசலப்பு இருக்குது அப்படின்ற காட்டுறதுக்காக தான். அவங்க அத்தனை பேரும் திமுகவுடைய ரகசிய சிலிப்ப செல்லுகள். அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. பாஜகவுக்கு விசுவாசமாக இருக்கிற மாதிரியும் உங்களுக்கு விசுவாசமாக இருக்கிற மாதிரியும் அவங்க காட்டிக்குவாங்க. ஆனால் ஆக்சுவலாக உள்ளத்துக்குள்ள அவங்க நேரடி விசுவாசம் திமுக கிட்ட தான் இருக்கும். ஏன்னா டெல்லிக்கு வருவாங்க, உங்களை சந்திப்பாங்க. அவங்க நேரடியாக வந்து அதிமுகவை தான் குறை சொல்லுவாங்க, இல்லை என்ன குறை சொல்லுவாங்க. ஆனால் டெல்லி போன தமிழ்நாட்டில் இந்த ஒரு ஆட்சி நடக்குது, இந்த ஆட்சியில் எவ்வளோ அவலங்கள் நடக்குது தெரியுமா? இந்த அவலங்களுக்கு எதிராக மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். நான் சந்தித்தது திமுக ஆட்சியுடைய தோல்வியை வந்து டெல்லிக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுக்காகத்தான். மத்தியில் ஒரு ஆட்சி இருக்கா இல்லையா? இந்த ஆட்சி முற்றிலும் தோல்வி அடைந்து விடுச்சா இல்லையா? மக்களை காப்பாற்றலை இல்லையா? சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்கா இல்லையா? அப்போது காவல்துறை இடத்துல போய் புகார் அளிக்கிறேன், காவல்துறையான நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. அதனால் டெல்லியில் போய் நான் புகார் சொல்லிட்டு வந்திருக்கேன், அவங்களாவது நடவடிக்கை எடுக்கட்டுமே, தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்கு மத்திய அரசாங்கத்துக்கு பொறுப்பு இல்லையா அப்படின்னு யாராவது வந்து டெல்லியில் போய் அமித்ஷாவையோ மற்றவங்களையோ சந்திச்சுட்டு வந்து தமிழ்நாட்டு மக்கள் நலன் சார்ந்து தான் பேசினேன், திமுக ஆட்சியுடைய தோல்விகளை தான் சுட்டி காட்டினேன் அப்படின்னு யாராவது பேசியிருக்காங்களா? கிடையாது. அதிமுகவில் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்துருக்க மாட்டாங்க. இல்லை கட்சி பலப்படுத்த வேண்டும், அவங்க அமைப்பை பலப்படுத்த வேண்டும் என்று திமுக எதிராக போராட்டம் நடத்திருக்காங்களா? இல்லவே இல்லை. பத்திரிகையாளர் சந்தித்தாவே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அதை மட்டும்தான் பேசுவாங்க. பாஜக கூட்டணியில் இருக்கணுமா இல்லையா அதை மட்டும்தான் பேசுவாங்க. ஆனால் திமுக ஆட்சியினுடைய அவலங்களை பற்றி பத்திரிகையாளர் முன்பாக பன்னீர்செல்வமோ டிடிவியோ சசிகலாவோ பேசவே மாட்டாங்க. சசிகலா பேசினாலும் பேசுவாங்க, டிடிவியோ பன்னீர்செல்வமோ உங்களை வந்து யாரெல்லாம் வந்து சந்திக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து திமுகவுடைய அவலங்களை பேச மாட்டாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க திமுக வெற்றி பெற வேண்டும், எடப்பாடி பழனிசாமி அழிக்கப்பட வேண்டும், அதிமுக அழிய வேண்டும், அதுக்காக மட்டுமே அவங்க டெல்லி வந்து சந்திக்கிறாங்க. அவங்கெல்லாம் திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்கள், அதை புரிஞ்சுக்குங்க. அதனால அதிமுக அதிருப்தியில் இருக்காங்க தெரியுமா, அவங்க யாராவது சந்திக்க வந்தாங்கன்னா தயவு செய்து சந்திக்காதீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார். இதெல்லாம் நிர்வாகிகள் இருக்கின்ற பொழுதே பேசப்பட்டது. அதனை தாண்டி தொகுதி, அந்த தொகுதி உடன்பாடு பொறுத்த வரைக்கும் தெளிவாகவே பேசியிருப்பதாக சொல்றாங்க. யாருக்கு எவ்வளோ தொகுதி என்பதும் எந்தெந்த தொகுதி என்பதும் தெளிவாக பேசப்பட்டிருப்பதாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே சில பேரை கட்சி விட்டு நீக்கிட்டேன், அவங்களை ஏன் சேர்க்கக்கூடாது என்பதை பற்றி எடப்பாடி பழனிசாமி எடுத்து சொல்லியிருப்பதாக தெளிவாக தெரிகிறது. சரி, அவங்களால் வருகின்ற ஓட்டு என்ன பண்ண முடியும்? ஏன்னா அவங்க இருந்தாங்கன்னா ஓட்டு வருமா இல்லையா? அப்போ அவங்க இல்லைன்னா ஓட்டு வராது இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும்? அதற்கான விளக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் இருக்கின்ற போது சொல்லியிருக்கின்றார். மொத்தத்தில் திமுகவுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அதிமுகவுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, பிரிந்து சென்றவர்கள் பிரிந்து சென்றவர்கள் சொல்றாங்க இல்லையா, அவங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அவங்கள சேர்த்தா என்ன பிரச்சனை வரும் என்ன வராது அப்படின்னு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ரிப்போர்ட் எடுத்து கையில் கொடுத்துருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் திமுகவுடைய தேர்தல் செலவுக்கு யாரெல்லாம் பணம் கொடுக்க போகிறாங்க, நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போது அவங்க மீது என்ன வழக்கெல்லாம் போட்டிருக்கோம், ஸோ எந்த தருணத்தில் அவங்கள தட்டி தூக்கணும், எப்போது அவங்க வீட்டுக்கு ரெய்டு வரணும், அப்புறம் அமலாக்கத்துறை இடத்திலும் சரி, வருமான வரித்துறை இடத்திலும் சரி, என்ன மாதிரியான ஆதாரங்களும் ஆவணங்களும் போய் சேரணும். ஏன்னா வெறுமனே ஆதாரம் இல்லாமல் திமுகவில் ஊழல் செஞ்சிருக்கிறான், கொள்ளை அடிச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போயிட முடியுமா? அதனால் ஏகப்பட்ட ஃபைல்ஸ் ஆனது கைமாறி இருக்கிறதா. அதனால் திமுகவுடைய ஏடிஎம்களாக இருக்கக்கூடியவங்க யாரோ அவங்கெல்லாம் மீண்டும் ஒரு ரவுண்டு வருமான வரித்துறையும் அமலாக்க துறையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெய்டு நடத்த போவதாக தகவல். அதற்கான வேட்டையும் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா இடத்துல வச்சுட்டு தான் வந்திருக்கின்றாராம். அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரங்களில் தலையிடாதீங்க, பொறுமையாக இருங்க, எல்லாமே கைகூடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதையெல்லாம் தாண்டி அதிமுக பாஜக கூட்டணிக்கு யாரெல்லாம் வராங்க, அவங்க அதிமுகவுடன் கூட்டணியா இல்லை பாஜகவுடன் கூட்டணியா, அவரிடம் எந்த அளவுக்கு நீங்கள் பேசியிருக்கீங்க அப்படின்னும் நாங்கள் எப்படி பேசணும் என்பதை பற்றியும், ஏன்னா பாமக இருக்கிறது, தேமுதிக இருக்கிறது, ஜான் பாண்டியன் இருக்கின்றாரு, டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கின்றாரு, இப்படி ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கிறது. அவங்கெல்லாம் வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும். ஸோ அதை பற்றியெல்லாம் விரிவாக பேசப்பட்டு இருக்கிறது. ஸோ இந்த பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் நம்ம எடப்பாடி பழனிசாமி தனித்து சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பிறகு தனித்து சந்தித்த அந்த தருணங்களில் என்ன பேசப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு யூகமான முடிவு தான். மற்றபடி நமக்கு அங்கே என்ன பேசப்பட்டது அப்படின்றது விவரம் முழுமையாக தெரியாது. முதல்ல தேர்தல் செலவுக்கு பணம் கொடுங்க. ஏன்னா திமுக வீழ்த்தணும்னா பிரச்சாரம் பண்ணியெல்லாம் வீழ்த்த முடியாது. ஏன்னா அவங்க ஒரு ஓட்டுக்கு 4000 ரூபா கொடுக்க போகிறாங்க. ஆனால் தயவு செய்து இந்த தேர்தலில் தாராளமாக செலவு பண்ணி எதிர்கொள்ளும்படியாக பாஜகவினருக்கும் அறிவுறுத்துங்க, எங்களுக்கும் பணம் கொடுங்க, எங்களுக்கு நன்கொடை கூட வரலைங்க. திமுக இந்த 2024 156 கோடி அளவுக்கு நன்கொடை வாங்கியிருக்குது. நாங்கள் ஒரு 98 கோடி தான் வாங்கியிருக்கோம். எங்ககிட்ட பணம் இல்லை. எதிர்கட்சியை நம்பி எவன் பணம் கொடுப்பான்? 24 மணி நேரம் அதிமுக சலசலப்பாக இருக்குது, உடஞ்சி போச்சுன்னு சொன்னால் மீண்டும் ஆட்சிக்கு அதிமுக வரும், அவங்க தயவு வேணும்னு சொல்லிவிட்டு எந்த கம்பெனிக்காரன் பணம் கொடுப்பான்? அதனால் நீங்கள் எங்களுக்கு பணம் கொடுங்க அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பதாக தெரிகிறது. அதற்கு பிறகு பாஜகவில் யாரெல்லாம் ஒத்துழைப்பு நல்குகின்றார்கள், யாரெல்லாம் ஒத்துழைப்பு நல்கவில்லை, யாருக்கு என்ன பதவி இருந்தால் சரியாக இருக்கும், யார் எப்படி நடந்துக்கிட்டால் சரியாக இருக்கும் அப்படின்னு பாஜக தொடர்பாகவும் நிர்வாகிகளை அனுப்பிவிட்டு நம்முடைய அமைச்சர் இடத்துல பேசினதாக ஒரு யோகங்க. அதே மாதிரி அதிமுகவினர் மீது நான் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறேன், அதில் நீங்கள் எப்படி செயலாற்ற வேண்டும். ஏன்னா இப்போது செங்கோட்டையன் மீது எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போயிட்டு வந்து நடவடிக்கை எடுப்பார்னு வச்சுங்களேன், உடனடியாக செங்கோட்டையனுடைய ஆயுதம் எதுவாக இருக்கும்? திமுகவில் போய் அடைக்கலமானா கூட பரவாயில்ல, இத்தனை நாள் வந்து திமுக கைகூலியாக இருந்தான் பாருங்க, இன்னைக்கு திமுக சேர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். ஆனால் அவங்க பாஜக ஆதரவாளராக காட்டிக்கிட்டு டெல்லிக்கு ஓடிடுவாங்க. கூட்டணி அமைந்ததே என்னால் தான் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் சொல்லிட்டு இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது நடவடிக்கை எடுத்தால் டெல்லிக்கு தான் வருவாங்க. ஸோ அதனால் அதிமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவங்க மீது நான் நிறைய நடவடிக்கை எடுக்க போகிறேன். அந்த நடவடிக்கை பிறகு டெல்லி தான் வருவாங்க. நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் எடுத்து சொல்லியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. மற்றபடி அமித்ஷா வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பல அறிவுரைகள் வழங்கியிருப்பார். ரெண்டாவது, அரசியல் கள நிலவரமானது எப்படி இருக்குது அப்படின்ற ரிப்போர்ட்டை ரெண்டு பேரும் சீக்கிரட்டாக வந்து அலசி ஆராய்ந்திருப்பார்கள். அதனால் உட்கட்சி விவகாரங்கள், அதே மாதிரி எடுக்கப்படுகின்ற நடவடிக்கை, பாஜக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணும், ரெண்டாவது பிரச்சார யுக்திகள், தலைவருக்கான பொறுப்பு எல்லாவற்றையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி நிர்வாகிகளை அனுப்பிட்டு பேசியிருப்பதாக ஒரு தகவல். அதையெல்லாம் தாண்டி கூவத்தூருடைய ரகசியத்தை நம்முடைய டிடிவி அவர்கள் வெளியே சொல்லியிருக்கின்றார். இந்த கூவத்தூர் ரகசியம் என்பது உங்களுக்கு தெரியாது, எனக்கு கூட தெரியும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தினார்களாம். அப்போது சசிகலா கிட்டையும் டிடிவி தினகரன்கிட்டையும் என் பேரை சொல்லாமல் எம்எல்ஏ கிட்ட கையெழுத்து வாங்கிடுங்க, பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமியுடைய சாணிக்கியத்தனம் பாருங்க. ஏன்னா வந்திருக்கோம் அத்தனை பேருமே வந்து சசிகலா முதலமைச்சர் ஆகணும், டிடிவி முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு வந்திருக்கிறான். அது ரெண்டுமே சாத்தியம் இல்லை. கட்சிக்காக உழைச்சவன், ஏன்னா தலைமை நிலைய செயலாளராக இருந்தார் நம்ம எடப்பாடி பழனிசாமி கட்சியில். ஸோ அப்படி மூன்றாவது இடத்துல இருந்த எடப்பாடி பழனிசாமியை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க சசிகலா அவர்கள் சீனியர் என்ற அடிப்படையில். அப்படி எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது மீண்டும் கட்சிக்குள்ளே எந்தவித குழப்பம் வரக்கூடாது. அதனால் கையெழுத்து வாங்கிவிட்டு இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லுங்க, ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாணிக்கியத்தனத்தை எடப்பாடி பழனிசாமி கையில் எடுத்ததை போயிட்டு கூவத்தூரில் தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரகசியம் என்று போட்டு உடைக்கின்றார். தேர்தல் களத்தில் எத்தனையோ வியூகங்கள் வகுக்கப்படுகிறது. அந்த வியூகங்கள் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா மகா மட்டமானதாக கூட இருக்கும். ஆனால் கட்சிக்கும் தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லதாக இருக்கும். பாத்தியா, நான் தான் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கினேன், கூவத்தூர்ல என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு இன்னும் கூட அதிகார தோணையில் திமிரு மமதையினால டிடிவி தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா கூவத்தூர்ல நடந்த கூத்து என்று சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியை அசிங்கப்படுத்துவதாக நினைச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியினுடைய சாணிக்கியத்தனத்தை வந்து பார்த்தீங்கன்னா அரசியல எவ்வளோ முதிர்ச்சியாக இருந்திருக்கிறாரு, என்னெல்லாம் நடக்கும் என்பதை முன்கூட்டியே எப்படி கணிச்சிருக்கிறாரு. இந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பெருமை தரக்கூடிய விஷயம். தன்னையும் அறியாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிடிவி அவர்கள் வெளியே சொல்லிட்டு நாங்கள் தான்டா பெரிய ஆளாக இருந்தோம், நாங்கள் போட்ட பிச்சை தான்டா என்ற திமிருடனே வந்து டிடிவி தினகரன் அலைகின்றார். யாருக்கு என்ன பதவி கொடுக்கணும் என்பதை பற்றி தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவு பண்ணுறாங்க. அவங்க சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போது ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் நான் தான் இவரை முதலமைச்சர் ஆக்கணேன், நான் தான் இவரை முதலமைச்சர் ஆக்கணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா?
தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சிறப்பாக பணியாற்றுகின்றார்களா, கட்சியை காப்பாற்றிருக்கின்றார்களா, அதை பாரியானா அதை விட்டுப்பட்டு கூவத்தூர்ல என்ன நடந்தது தெரியுமா? கூவத்தூர்ல என்ன நடந்தது? உன்னுடைய நோக்கம்லாம் என்ன? எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்கள் எப்படி இருந்தார் தெரியுமா? அதுவும் எடப்பாடி பழனிசாமி யார் தெரியுமா? அதாவது அவரை அசிங்கப்படுத்த வேணும். அதை தாண்டி கூவத்தூர் மேட்டரை சொல்வதுக்கு அங்கே என்ன இருக்குது? தமிழ்நாட்டு மக்களுக்கு சோறு வரப்போதா, இல்லை கூழ் வரப்போதா, பணம் வரப்போதா, என்ன வரப்போகுது? இல்லை கூவத்தூர் மாற்ற இப்போ சொல்கிறதுனால அதிமுகக்குள்ளே என்ன மாற்றம் வரப்போகுது? இல்லை கூவத்தூர் மேட்ரை பெருமையாக பேசுறதுனால டிடிவி தினகரன் எவ்வளோ பெரிய ஆளுமைன்னு கொண்டாட போகிறாங்களா? ஏன்னா நீ ஒரு கட்சி வச்சு நடத்துகிற, அந்த கட்சி எந்த நிலையில் இருக்குதுன்னு உனக்கே தெரியல. யாருக்கு எதிராக கட்சியை தொடங்கினியோ அவன்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகவும் அதிமுக ஆதரவாகவும் பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொன்னேன். உன்னுடைய நிலைமை அந்த நிலையில் இருக்குது. உன் கட்சியை உன்னால் காப்பாற்றிக்க முடியலை, நீ அரசியல் களத்தில் நிலைத்து நிற்க முடியலை. இன்னைக்கு கட்சி தொடங்கின விஜய் வந்து பெருமையாக பேசிக்கிட்டு ஏன் கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்மானத்தை இழந்து விஜய் வாசப்படியில் போய் நிற்கிற உன்னுடைய பரிதாப நிலையை கண்டு நீ வந்து வெட்கப்பட வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கூவத்தூர்ல என்ன மாதிரி நடந்துக்கிட்டா தெரியுமா? என்ன கூவத்தூர்ல யாரையாவது பெண்ணை கைப்பிடிச்சி இழுத்தாரா? கடந்த காலங்களில் டிடிவி தினகரன் வந்து தன்னுடைய கைகூலிகளை வச்சு எடப்பாடி பழனிசாமி அசிங்கப்படுத்திட்டு இருந்தாரு. இப்போ அவரே வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி எடப்பாடி பழனிசாமி அசிங்கப்படுத்த நினச்சிக்கிட்டு தான் அரசியல் களத்தை தோத்து போனதை மறைக்கும் விதமாக எதை உளறிக்கிட்டு இருக்கார். கூவத்தூர் மேட்ரு தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த விதத்திலும் பயனளிக்க போறதில்லை. மீண்டும் அதிமுகக்குள்ள நம்ம டிடிவியை கொண்டு வரதுக்கான வழியும் இல்லை. சும்மா பெருமையாக பேசிக்கலாம், கடந்த காலங்களில் நினைவுறுத்தி ஆதங்கப்பட்டு கொள்ளலாம். அதனால அரசியல் என்ன வரப்போகுது? அதனால் டிடிவி தினகரன் முதிர்ச்சி இல்லாமல் பேசுகிறாரு. தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் தெரியாமல் போக போறாரு. அடுத்த தேர்தலுக்கு பிறகு தெரியும் அதிமுக இருக்கிறதா இல்லை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்குதான்னு தெரியும். அவரை நம்பி வந்தவங்கெல்லாம் நட்டாட்டில் விட்டுட்டு இன்னைக்கு ஏதோதோ மீடியா முன்னாடி உட்காந்துக்கின்னு உளறிட்டு இருக்கிறாரு. அவர்லாம் ஒரு ஆளுமை. ஆனால் தன்னை நம்பி வந்தவங்க யாரும் எங்கே போய்விடக்கூடாது என்பதில் எடப்பாடி பழனிசாமி கண்ணும் கருத்துமா இருந்தார். தன்கிட்ட வந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா தானே காப்பாற்றிக்கிட்டாரு. எந்த குடும்பத்துக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது. அதிகாரம் நடத்துகின்ற தோணையில் இருக்கக்கூடிய சசிகலாவும் டிடிவி தினகரனும் தூக்கி எறிய வேண்டும் என்று துணிச்சலாக வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி எறிந்தார். இன்னைக்கு தன்மானத்துடன் இருக்கின்றாரு. இதெல்லாம் பொறுக்கிறது கிடையாது. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகக்குள்ள வந்து ஏய் நான் தான் ஒரு ஜெயலலிதா மீசை வச்சது, அதாவது மீசை வச்ச ஜெயலலிதா அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரம் பண்ணலாம்னு நினைக்கிறார் டிடிவி தினகரன். அது நடக்காது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி வேணான்னு சொல்லிட்டாரு. ஸோ கூவத்தூர் மேட்ரு ஒன்றும் இல்லாதது, பெருசாக பேச வேண்டாம். நன்றி நண்பர்களே.